ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பர் குடும்பத்தில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு. கேஸ் பற்ற வச்சாச்சு, கடாய் வச்சாச்சு. கடாய் சூடானோடனே எண்ணெய் விடலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறைய விட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காஞ்ச உடனே கடுகு, கடுகு பொரிஞ்ச உடனே கொஞ்சம் பொரியட்டும். கடுகு பொரியுது பாருங்க. பொரிஞ்ச உடனே உளுத்தம் பருப்பு, கடுகு பொரியுது, உளுத்தம் பருப்பு பொன்னிறமாக ஆகணும். கொஞ்சம் வெங்காயம், பொடியாக நறுக்கின வெங்காயம், வெங்காயம் வெங்காயம் கொஞ்சம் சோப்பாகணும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையும் மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிறோம். கொஞ்சம் சிவக்கணும். கொஞ்சம் வெங்காயம் போட்டோமா. இப்போ வந்து கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். விதங்கணும், நல்லா விதங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி 2 பழத்தை மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் அரைச்சி ஊற்றினா கிரேவியாக வரும். அதுக்கு தான் வந்து தக்காளியை மிக்சியில் போட்டு அரைக்கணும். அதில் கொஞ்சம் நல்லா விதங்கட்டும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை எல்லாம் பாருங்கள் நல்லா விதங்கிடுச்சு. எண்ணெய் நிறைய ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுக்கிற பாருங்கள், கத்திரிக்காய் முருங்கைக்காய் ரெண்டுத்தையும் அதில் சேர்க்கலாம். சேர்த்துட்டு விதக்கணும். பாருங்க, கத்திரிக்காய் முருங்கைக்காய். கத்திரிக்காய் அரியும் போது பார்த்து அரிங்க, சொத்தை நிறைய இருக்கும் கத்திரிக்காயில். அரிஞ்ச உடனே தண்ணியில் போட்டு வச்சுக்கணும், இல்லைன்னா வந்து கத்திரிக்காய் கலர் மாறிடும். அதெல்லாம் வந்து கட் பண்ணணும், தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். இதை பாருங்க, நல்லா விதங்கணும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு சாம்பாருக்கு வச்சுட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு பண்ணி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சாத்துக்கும் பிசைஞ்சிக்கலாம். நாங்கள் செய்கிற மெத்தடிலே நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் முருங்கைக்காய் நல்லா விதங்கிச்சு பாருங்கள். இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம், தேவைக்கேற்ற உப்பு. உப்பு போட்டு கலக்குங்க. மிளகாத்தூள் வீட்டில் அரைச்ச மிளகா பொடி 1, 2, 3, 3 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
நல்லா வதக்கிங்க. கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. கிரேவியாக செய்யணும், நல்லாயிருக்கு. இது வந்து சாம்பார் சாதம் வச்சுட்டு கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு வச்சு சாப்பிட்லாம். சாதத்துலேயும் பெரட்டி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். சூப்பர் குடும்பத்தில் இன்றைக்கி கத்திரிக்காய் முருங்கைக்காய் தொக்கு செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், வணக்கம்.
வாங்க சாப்பிடலாம்.